Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் தொண்ணூற்றி ஒன்று. கலங்காத உள்ளம் படைத்தவர்களே இறுதி வெற்றிக்கு உரியவர்கள். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வரிகள். இரவு விளக்கின் ஒளியில் தன்னவளின் முகத்தை பார்த்து ரசித்து கொண்டிருந்தான் ரகு. அவள் கன்னம் வருடி மென்முத்தங்கள் பொழிந்து கொண்டிருந்தான். சார், ஈவினிங் தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆனீங்க. So what? Tablets போட்டிருக்கீங்க, ஒழுங்கா படுத்து தூங்குங்க. அவள் கழுத்தில் முகத்தை புதைத்து கொண்டான். என்ன ஆச்சு ரகு, ரொம்ப ஹாப்பியோ? அவன் தலை கோதி கேட்டாள். ம், சரி, என்ன பண்ணலாம்? முகத்தை நிமிர்த்தி கையால் கன்னத்திற்கு முட்டு தந்து அவளை இடையோடு அணைத்தபடி, நீதான் சொல்லணும் என்றான். என்ன வேணும்? அவன் கண்களுக்குள் காதல் பார்வையை கலந்தபடி கன்னம் வருடி கேட்டாள். நாம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போலாமா? எதை பற்றியும் யோசிக்காம பீஸ்ஃபுல்லா நாம ரொமான்ஸ் மட்டும் பண்ற மாதிரி. அப்போ நம்ம ஃப்ளாட்டுக்கு தான் போகணும். வேண்டாம், வெளியில எங்கேயாச்சும். வாவ் ரகு, ஃபர்ஸ்ட் டைம் ஆசைப்பட்டு கேட்டிருக்கீங்க, முடியாதுன்னு சொல்லுவேனே நான். நாளைக்கே மதிக்கிட்ட பேசி அரேஞ்ச் பண்ணிடுறேன். பட் குகன் வேண்டாம். ஓ my God, மழை தான் வரப்போகுது, உங்களுக்காகன்னு ஒன்று யோசிக்கிறீங்களே. சிரித்துக்கொண்டே அவள் நெற்றி முட்டினான். சரி தூங்குங்க என்றவள் அவனை இடையோடு அணைத்து முத்தம் வைத்துவிட்டு விழிகளை மூடிக்கொண்டாள். சிறிது நேரத்தில் மருந்துகளின் வீரியத்தில் நன்றாக உறங்கி போனான் ரகு. மெல்ல அவன் கன்னம் வருடியவளுக்கு கண்கள் கலங்கின. எழுந்து சிட் அவுட்டிற்கு வந்து சேரலாதனை அழைத்தாள். தூங்கிட்டாரா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே? இல்லை சேரா, பட் ஏதோ மனசுக்குள்ள ஃபீல் பண்றாருன்னு நினைக்கிறேன். என் கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு கேட்டாரு. ஓஹோ, ரொமான்ஸா? கிண்டலாக கேட்டான். இல்லை சேரா, ஏதோ அவர் மனசு ரொம்ப அழுத்துது, அது வெளியில வராம என் லவ்வை வச்சு அடக்கணும்னு நினைக்கிறாரு. Are you sure? Yes, hundred percent. என்ன தவிர யாரால் அவரை புரிஞ்சுக்க முடியும்? இன்னைக்கு உடம்பு சரியில்லாம போனதுல அவருக்கு வெங்கட்ராமன் அங்கிள் ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி உனக்கு ஞாபகம் இருக்கா சேரா? டைஃபாய்டு வந்து ஒன் வீக் அவஸ்தைப்பட்டப்போ டேடி கிட்ட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு. இப்போ டேடியும் இல்லை, ஸோ மனசளவில் சிக்காகிட்டாரு. சிறிது நேரம் அமைதியாக இருந்தான் சேரலாதன். என்னாச்சு சேரா? பேசாம மாமா கிட்ட சொல்லிடலாமா?
தெரியல சேரா, எனக்கே டைலமாவா தான் இருக்கு. சரி, யோசிச்சு நாளைக்கு முடிவெடுப்போம். ம், குட் நைட். Good night. மனதிற்குள் ஏதோ குரு குறுகுறுத்து கொண்டே இருக்க ரகுவின் சேட்டை திறந்து வைத்து பார்த்து கொண்டே இருந்தார் திருக்குமரன். ரகு ஆன்லைனிற்கு வரவே இல்லை. எப்போதும் அவர் நினைத்து காத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக வந்து விடுவான். இன்று மட்டும் ஏன் வரவில்லை? மனதில் ஒருவித குழப்பம். நீண்ட யோசனைக்கு பிறகு ரகுவை அழைத்து விட்டார். குகனின் அறைக்கு சென்ற மீரா ரகுவின் கைபேசியை மறந்து அங்கேயே வைத்துவிட்டு வந்துவிட்டாள். திருக்குமரனின் அழைப்பு வர உறக்கத்திலிருந்து எழுந்து அதனை ஏற்றான் குகன். குமரன் சார் என்று இருந்ததால் தாத்தா என்றான். ஹேய் குகன் குட்டி, என்ன டேடி ஃபோன் நீங்க எடுக்கிறீங்க? டேடி எங்க? மம்மி டேடி ஃபோனை மறந்து என் ரூம்ல வச்சுட்டு போயிட்டாங்க. டேடி ஃபோனை ஏன் மம்மி வச்சிருந்தாங்க? இன்னும் two days daddy office work எதுவும் பண்ணக்கூடாதுன்னு எல்லாரும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ அவருக்கு வர்ற காலெல்லாம் மம்மி தான் அட்டன் பண்ணுறாங்க. ஏன் டேடி ஒர்க் பண்ணக்கூடாது? டேடி ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஈவினிங் தானே வந்தாரு. சட்டென்று எழுந்து நின்று விட்டார். டேடிக்கு என்ன ஆச்சு? குரலில் பதட்டம் தெரித்தது. அவனுக்கு தெரிந்ததை கூறினான். அவனிடம் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தவருக்கு மனமே சரியில்லை. ரெண்டு பேரும் நல்லா யோசிச்சு தான் பேசுறீங்களா? இது தேவையில்லாத வேலை. முப்பது ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்போ கண்டுபிடிக்க முடியும்னு எப்படி நம்புறீங்க? மறுநாள் அலுவலகத்திற்கு வந்து தன் முன் அமர்ந்திருந்த அர்ஜுனனையும் ஜோஷியையும் பார்த்து மீரா கேட்டாள். சேதுவும் சாதனாவும் சுந்தரியும் கூட அங்கேதான் இருந்தார்கள். டிஸ்கரேஜ் பண்ணாதக்கா, ஜஸ்ட் ஒரு ட்ரை தானே. சீனியர், நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் யோசிச்சோம். நீங்க கேளுங்க, உங்களுக்கு ஓகேவா இருந்தா அதை செயல்படுத்தலாம். சரி சொல்லுங்க. அக்கா, நாங்க மலரம்மா கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் வச்சு யோசிச்சோம். அவங்க சொல்றத வச்சு பார்த்தா அவருக்கு கால் ஊனம் அப்படின்ற காரணத்தினால தூக்கி போட்டிருக்கலாம்னு தான் அவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்படின்னா அதை ஒரு டாக்டரால தானே கண்டுபிடிச்சிருக்க முடியும். ஸோ அவர் ஹாஸ்பிட்டல்ல பிறந்த குழந்தைதான். அவர் கிடைச்ச இடத்தை சுத்தி இருக்கிற ஹாஸ்பிட்டல், கிளினிக் இப்படி ஏதோ ஒரு இடத்துல தான் பிறந்திருக்கணும். நிச்சயமா அவர் ஊர் அடங்குனதுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்து போட்டிருக்கணும். இல்லைன்னா எப்படியும் யார் கண்ணாலையாச்சும் மாட்டியிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் ரேடியஸுக்குள்ளே இருக்கிற இடங்களை செக் பண்ணாலே போதும். ஏன்னா குழந்தை நிச்சயம் மதியத்துக்கு மேலே தான் பிறந்திருக்கும்னு சொன்னாங்களாம். இப்போ ஹாஸ்பிட்டல்ஸ், கிளினிக்ஸ் டீட்டெயில்ஸ் நெட்ல இருந்து கலெக்ட் பண்ண முடியும்னா பண்ணிக்கலாம். அப்புறம் அங்கே போய் டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். கம்ப்யூட்டர்ல இருந்து நான் டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுக்குறேன் ஜோஷி, சுந்தரி சட்டென்று கூறினாள். எல்லோரும் அவளை பார்க்க, மேம் சார் ஒர்க்குக்கு வர டூ டேஸ் ஆகும் இல்லை, அது வரைக்கும் எனக்கு லீவ் கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் என்றாள். சூப்பர் சிஸ்டர், கையை கொடுங்க, உங்க பாஸ் மேல உண்மையிலேயே எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்கன்னு புரியுது என்றான் அர்ஜுனன். அது பாசம் இல்லை சார், பக்தி. அவர் எனக்கு கடவுள் மாதிரி என்றாள் இறுகிய குரலில்.
ரகுவின் அறையிலேயே அமர்ந்து தங்கள் வேலையை ஆரம்பித்து விட்டனர். அறையை சுற்றி சுற்றி வந்தான் அர்ஜுனன். என்ன ஆச்சு ஏஜே? இல்ல, அந்த ஆள் சீக்கிரட்டா இங்க கேமரா ஃபிக்ஸ் பண்ணி இங்க நடக்கிறத பார்த்தாலும் பார்ப்பான், அதான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிரித்து விட்டாள் மீரா. டேய், அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி இருந்தாலும் இப்போ அவரால் எதுவும் பார்க்க முடியாது. அவரோட ஃபோன், லேப்டாப் ரெண்டும் என்கிட்ட தான் இருக்கு. அப்போ சரி. சிறிது நேரத்தில் அவர்கள் கேட்ட தகவலை கொடுத்தாள் சுந்தரி. முப்பத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி நீங்க கேட்ட ஏரியாவில் மொத்தம் மூணு மகப்பேறு மருத்துவமனை இருந்திருக்கு. அப்புறம் ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு. அங்கே கைனகாலஜி டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக இருந்து இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கிளினிக்ல இருந்து விசாரிக்க ஆரம்பிக்கலாமா? அங்கே சிசிடிவி மற்றும் டீட்டெயில்ஸ் கிடைக்கிறது கஷ்டம் ஏஜே. முதல்லையே சொதப்புனா ஹோப் போயிடும். நாம் அந்த பெரிய ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். கரெக்ட், அதுதான் ரொம்ப ஈஸி. அதுவும் அர்ஜுனன் சாருக்கு. என்ன சுந்தரி சொல்றீங்க? ஏன்? மீரா கேட்டாள். அது அர்ஜுனன் சாரோட அம்மா ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல். வாவ், சூப்பர் ஏஜே, துள்ளி குதித்தாள் ஜோஷிதா. மம்மி நைட் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டில் தான் இருப்பாங்க. அநேகமாக இந்நேரம் தூங்கி எழுந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட பேசிட்டு அவங்க ஹெல்ப்போட முதல்ல ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஏஜே. மீரா யோசனையில் இருந்தாள். என்ன ஆச்சு மேம்? ம், ரகுவை முதல்ல பார்த்துட்டு சொன்ன அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர், அவரை பற்றி மலரம்மா கிட்ட கேட்டீங்களா? அவர்கிட்டயும் விசாரிக்கலாம். ம், கேட்டுடலாம். வெங்கட்ராமன் அங்கிளுக்கு தெரிஞ்சவர்னு சொன்னாங்க. ஸோ அவரை பற்றி மலரம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். சிறிது நேரத்தில் அந்த தகவலையும் சேகரித்தார்கள். பெயர் காத்தமுத்து, ஆம்புலன்ஸ் டிரைவர். இப்போது எங்கே வேலை செய்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் அப்போது வேலை செய்து கொண்டிருந்தது Jeevan multi speciality hospital. Wow, அவரும் அத்தை ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல் தானா? ஸோ மம்மி ஹெல்ப் பண்ணா சட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்போ முதல்ல ஆன்ட்டி கிட்ட இதை பத்தி பேசிடலாம் என்றாள் மீரா. அப்போது சேரலாதனிடமிருந்து அழைப்பு வந்தது. சொல்லு சேரா. மாமா சென்னை வந்திருக்காரு. வாட், நிஜமாவா? எதுக்கு? தெரியல, இப்போதான் கால் பண்ணாரு. வீட்டுக்கு வெளியில நிக்கிறாரு போல. கவினுக்கு கால் பண்ணா நாட் ரீச்சபிள்னு வருதாம். அதனால எனக்கு கால் பண்ணாரு. ஏன் வீடு பூட்டி இருக்கு? என் மருமக எங்க? வீட்ல இருந்தே வேலை செய்யற மாதிரி தானே ஏற்பாடு பண்ண போறதா சொன்னீங்க அப்படின்னு ஆயிரம் கேள்வி கேட்குறாரு. நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம சமாளிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாச்சும் போயிருப்பாங்க மாமான்னு சொல்லி வச்சேன். இப்போ அவரை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கேன். ஓகே சேரா, ஆனா திடீர்னு ஏன் வந்திருக்காருன்னு ரீசன் கேளு. ரகுவோட ஃபோன் உன்கிட்ட தானே இருக்கு. அவர்கிட்ட இருந்து மெசேஜ் இல்லை கால் ஏதாச்சும் வந்ததா? இல்ல சேரா, நைட்டு குகன் ரூம்லயே தெரியாம வச்சுட்டேன். காலையில அதுல இருந்த மிஸ்டு கால்ஸ் மெசேஜஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேன். அப்போ சரி, அப்போ அவர் ரகுவை பார்க்க வரல. ம், இன்னொரு விஷயம் சேரா என்று விட்டு அர்ஜுனனும் ஜோஷியும் ஆரம்பித்திருக்கும் வேலையை பற்றி கூறினாள். நல்லதுதானே மீரா, நேத்தே அவர் ஏதோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தார்னு சொன்னியே, ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
உனக்கு தெரியுமா சேரா, ரகுவுக்கு நாளைக்கு பர்த்டே. அவர் அதெல்லாம் கொண்டாட மாட்டாருன்னு நான் யார்கிட்டயும் அதை பத்தி சொன்னதே இல்லை. இப்போ கரெக்டா முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆக போகுது. நாளைக்குள்ள அவர் பேரண்ட்ஸ் யாருன்னு நாம கண்டுபிடிச்சிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும். அவ்வளவு எதிர்பார்ப்பு அவள் குரலில். Don't worry Meera, நல்லதே நடக்கும். ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்பட்டா என்கிட்ட சொல்லுங்க. Sure Chera, thank you. Kavin வீட்டிற்கு வந்தபோது திருக்குமரன் வெளியில் காத்து கொண்டு இருந்தார். வாங்கப்பா. அவன் பின்னால் பார்வையை செலுத்தி, மருமக எங்கடா என்றார். அவ இங்க இல்லப்பா என்றவாறே வீட்டை திறந்தான். இங்க இல்லனா எங்க கேட்டவாறே அவன் பின்னே வீட்டிற்குள் நுழைந்தார். அதற்குள் சேரலாதனும் வந்துவிட்டான். நீயே வந்துட்டியா? உன் ஃபோன் ரீச் ஆகலன்னு மாமா எனக்கு கால் பண்ணாரு. முதல்ல மருமக எங்கன்னு சொல்லுங்க என்றவாறே தன் கையில் இருந்த பெரிய கவரை அங்கிருந்த டீப்பாயின் மேல் வைத்தார். அதில் பழங்கள், பாதாம், பிஸ்தா, பேரிச்சம்பழம் என்று எல்லாம் இருந்தன. அதனை பார்த்து கொண்டே கேட்டான் கவின். இதெல்லாம் சம்யுவுக்கா? ஆமா. ஏன் அப்படி கேக்குற? இல்ல, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு உடம்பு சரியில்லையே, அவங்கள பார்க்க தானே திடீர்னு வந்து நிக்கிறீங்க, அதனால அவங்களுக்குன்னு நினைச்சேன் என்றான் ஏளனமாக. அவன் கூற்றில் சேரலாதன் திகைக்க அவரோ அவனை அழுத்தமான பார்வை பார்த்தார். அப்போது சேரலாதனுக்கு மீரா அழைத்தாள். சேரா, நீ சொன்னதுக்கு அப்புறம் திரும்பவும் போய் கால் ஹிஸ்டரி செக் பண்ணேன். ரிசீவ்டு கால்ஸ்ல உங்க மாமா நம்பர் இருக்கு. அவர் பேர் வந்ததுனால குகன் அட்டன் பண்ணியிருக்கான் போல. அப்போ அவர் வந்தது ரகுவுக்காகத்தான். சேரலாதன் திகைப்பாக திருக்குமரனை பார்க்க அவர் அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தவாறே கூறினார். ஆமான்னு சொன்ன என்னடா பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்? கவினிடம் அவர் அதிகாரமாக கேட்க சேரலாதன் இன்னும் திகைத்தான். கவினின் முகமோ இறுகி போனது. மாமா, என்ன மாமா? பின்ன என்ன சேரா, இவன் பேசுறது மட்டும் சரியா? என் மருமக என்னென்ன சாப்பிடணும்னு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இவன் இப்படி பேசுறான். சரி விடுங்க மாமா. அவர் கைப்பிடித்து சமாதானம் செய்தான். இல்ல சேரா, இவன் ஏன் இப்படி இருக்கான்? உண்மைதான், நான் அந்த ரகு மேல கொஞ்சம் பாசம் வச்சிருக்கேன். ஏன்னா அவன் குணத்தை பார்க்கும்போது எனக்கு கயல் ஞாபகம் வருது. நான் பேசுற ஒரு வார்த்தையில இருக்கிற ஓராயிரம் அர்த்தத்தை அவ தான் கரெக்டா புரிஞ்சுக்குவா. ரகுவும் அப்படியே இருக்கான். என் மனசு அவன் நெருங்க அது அது காரணமா இருக்கலாம். இல்ல, நான் சின்ன வயசுல வளர்ந்தது எல்லாம் என் அப்பாவோட அப்பா கிட்டதான். அவரும் கால் ஊனமானவர். ரகு அளவுக்கு இல்ல, ஆனா லைட்டா தாங்கி தாங்கி தான் நடப்பாரு. என் தாத்தா ஞாபகம் என்ன அவன்கிட்ட நெருங்க வச்சிருக்கலாம். சொல்லு சேரா, நான் பண்ண தப்பு என்ன? இவன் ஏன் என் மேல இவ்வளவு கோபப்படணும்? இப்போ கூட சம்யுக்தா எங்கன்னு இன்னும் சொல்லாம தான் இருக்கான்.
சேரலாதன் பேயறைந்ததைப் போல் நின்றிருந்தான். கவின் அவர் கேட்ட எதற்கும் பதில் சொல்லாமல் சம்யுக்தா எங்கே என்பதை மட்டும் கூறினான். அவர் எதுவும் பேசாமல் இறுக்கமாக அமர்ந்திருந்தார். சிறிது நேரம் கழித்து எழுந்தார். தான் கொண்டு வந்த பையிலிருந்து எதையோ எடுத்தார். அந்த பழக்கவருக்கு அருகில் வைத்தார். இந்த வாட்ச் உனக்காகத்தான் வாங்கினேன். இன்னைக்கு இங்கேயே தங்கிட்டு நாளைக்கு உன் பர்த்டேக்கு இதை கிஃப்ட் பண்ணிட்டு ஊருக்கு போகலாம்னு நினைச்சேன். பரவாயில்ல, அட்வான்ஸாக வச்சுக்கோ. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேப்பா. தன் பையிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து சேரலாதனிடம் நீட்டினார். இது ரவுக்கு ரகுவுக்காக வாங்கினது. அவனை பார்க்குறப்போ அவன்கிட்ட கொடுத்துடு. சேரலாதன் வாங்கி கொள்ள தன் பையை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியில் நடந்தார். ஏதேதோ யோசனையில் இருந்தவனுக்கு அவர் பேசியதை கிரகிக்கவே சில நிமிடங்கள் பிடித்தன. அதன் பிறகே சுயமுணர்ந்து கவினை முறைத்துவிட்டு அவர் பின்னாலேயே ஓடினான். மாமா மாமா நில்லுங்க. அவர் கைப்பிடித்து நிறுத்தினான். எங்க போறீங்க இப்போ? கொஞ்சம் கோபமாகவே கேட்டான். என்ன ஸ்டேஷன்ல விட்டுடுறியா சேரா? எங்கோ வெறித்தபடி கேட்டார். ஏன் மாமா போறீங்க? வேற என்ன பண்றது சேரா, எனக்கு இங்க யாருமே இல்லை. அவரை கட்டாயப்படுத்தி தன் காரில் அமர வைத்தான். தயவு செஞ்சு உங்க வீட்டுக்கு மட்டும் கூட்டிக்கிட்டு போயிடாத சேரா, உங்க அப்பா பாக்குற பாவையில செத்தே போயிடுவேண்டா. சீட்டில் சாய்ந்த கண்கள் மூடி அமர்ந்திருந்தவர் விழியில் இருந்து ஒரு சொட்டு நீர் கன்னத்தில் இறங்கியது. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.